வணக்கம். இயற்கையின் வரமே இதுவும் கொடையே. கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. இயற்கையின் வரமே இதுவும் கொடையே. நீலவானம் நிறைந்த பூமி, பரந்த கடல் விரிந்த குடா, உயர்ந்த மலைகள் மரஞ்செடி கொடி. நீலவானம் நிறைந்த பூமி, பரந்த கடல் விரிந்த குடா, உயர்ந்த மலைகள் மரம் செடி கொடி, அத்தனையும் இயற்கையின் கொடையே, அத்தனையும் இயற்கையின் கொடையே. இலை உதிர்காலம் இயற்கையின் வரமே, இலைகள் விழும் ஓசை உலகின் இசையே. இலை உதிர்காலம் இயற்கையின் வரமே, இலைகள் விழும் ஓசை உலகின் இசையே. பசுமை மரங்கள் பழைய ஆடை அகற்றி புதுமையை வரவேற்க தயாராகுது. பசுமை மரங்கள் பழைய ஆடை அகற்றி புதுமையை வரவேற்க தயாராகுது. இலைகள் உதிர்வது முடிவல்ல, புதிய கிளைகள் பிறக்கும் முன்னுரையது. இலைகள் உதிர்வது முடிவல்ல, புதிய கிளைகள் பிறக்கும் முன்னுரையது. இயற்கை நமக்கு கற்பிக்கும் பாடமது, விழுவதுதான் எழுகைக்கான வேதமிது. இயற்கை நமக்கு கற்பிக்கும் பாடமது, விழுவதுதான் எழுகைக்கான வேதமிது. மஞ்சள் சிவப்பு வண்ணம் பூசி மரங்கள் மலர, மழை துளிகளும் தென்றல் காற்றில் தாலாட்டு பாட. மஞ்சள் சிவப்பு வண்ணம் பூசி மரங்கள் மலர, மழை துளிகளும் தென்றல் காற்றில் தாலாட்டு பாட. பூமி தாயும் சில்லென்று சிலிர்க்கும் சிங்கார காலம், பூமி தாயும் சில்லென்று சிலிர்க்கும் சிங்கார காலம். இலையுதிர்காலம் நம்பிக்கையின் சின்னம், இயற்கை சொல்லும் வாழ்க்கை பாடம். இயற்கையின் வரமே இது இயற்கையின் கொடையே. இலை உதிர்காலம் நம்பிக்கையின் சின்னம், இயற்கை சொல்லும் வாழ்க்கை பாடம். இயற்கையின் வரமே இது இயற்கையின் கொடையே. இயற்கையின் வரமே இது இயற்கையின் கொடையே. நன்றி, வணக்கம்.